வணக்கம் வணக்கம் நண்பர்களே. மற்றவர்களுக்கு உதவி செய்வது, helping someone. When you have a chance to help someone, take it as a tribute, not as a duty. Be grateful that God has chosen you as a channel of goodness. Whether the person remember, forget or ignore your act, but still this helping tendency that will count in heaven's score. ரொம்ப ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, யாருக்காவது உதவி செய்யற ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை கடமையா நினைக்காதீங்க. உங்கள் மூலம் கடவுள் அந்த மனிதருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டுமே உங்களுடைய நினைவில் இருக்கட்டும். அந்த மனிதர் அந்த உதவியை நினைத்திருக்கிறாரோ இல்ல மறந்துடுறாரோ இல்ல அதை இக்னோர் பண்றாரோ அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. உங்கள் செயல் இறைவனின் கணக்கில் என்றும் நிலைத்திருக்கும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. So try to help someone if you have a chance. Thank you.